இந்த ஆலயத்தில் ராஜராஜேஸ்வரி அம்மனை Neelamaiyaar வழிபட்டு வந்திருக்கிறார். இதன் பிறகு வந்த அவரது மகளும் தனது தாயைப் போல இந்த அம்மனை வழிபட்டார் என்பதாகவும் சொல்கிறார். இந்த ஜீவசமாதிக்கு வந்தாலே மன அமைதி கிடைக்கிறது என்றும் குடும்பத்தில் பிரச்சனை தீர்ந்தது என்றும் சொல்கிறார்கள். Neelamaiyaar இங்கு வாழ்ந்தபோது பாம்பு கடித்த விஷத்தை கூட தனது மந்திரத்தால் முறித்து விட்டார் என்று இந்த பெரியவர் சொல்கிறார்.
விவசாய வேலை செஞ்சுன்னு இருப்பேன். வைக்கப்படும் வைக்கப்படும் போது பாம்பு பாம்பு கடிச்சிட்டு என்ன கடிச்சிட்டோ தெரியல, என்ன கடிச்சிடுத்து. ஆனால் அதுக்கு முன்ன பார்த்தா பாம்பு தோல் உரிச்சு வச்சுருந்தது. மத்தியானம் பார்த்தா மேலே இறங்கி மேலே ஏறி போனால் இருந்தது. நேராக இந்த அம்மாண்ட ஓடியாந்தோம். கடிச்சிடுத்துன்னு கையை கையை பிடிச்சிக்கின்னு இந்த அம்மா மந்திரிச்சு விட்டாங்க. நான் நல்லா ஆயிடுத்து எனக்கு அதுலேருந்து.